ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னோடய தேர்ட் விலாகு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு முருங்கைக்கீரை சாறு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாறு வைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை, கடுகு, வரமிளகா, தேங்காய், வெங்காயம், பைத்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வரமிளகாவும் கடுகும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது சிம்மில் இருக்கட்டும். கீரையை போய் க்ளீன் பண்ணிட்டு வரலாம். கீரையை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஊற்றி அதில் நல்லா பிசைஞ்சு கழுவணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் பயத்தம்பருப்பை போட்டு நல்லா ரெண்டு வாரம் வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வேக வச்சுக்கலாம்.
A few moments later.
இப்போ பருப்பு வெந்துருச்சு. முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையும் பருப்பும் ஒன்று சேர வர மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வெந்துருச்சு. தேங்காய் பூ போட்டு நல்லா கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முருங்கைக்கீரை சாறு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு நான் சைடிஷாக வடகமும் முட்டையும் தான் கொடுத்து விட்டேன். வடகம் பொரிச்சாச்சு. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை சாறு, முட்டை, வடகம். இப்போ முருங்கைக்கீரையை வந்து முழுசாக சாப்பிடாது குழந்தைங்க. அதனால் முருங்கைக்கீரை கடையல் மாதிரி மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் கடையல் மாதிரி அரைச்சி ஒன்று ரெண்டுமா அரைச்சி முருங்கைக்கீரை சாதம் மாதிரி ரெடி பண்ணி தான் நான் கொடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். அவ்வளோதான், லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. Simple lunch box recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஈஸியாக செஞ்சிடலாம், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.